இந்த வரப்பு கட்டுறதுக்கு பேர் வந்து அண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த ஓரத்தை வந்து வரப்பை எப்பயும் இந்த நடவுக்காக வந்து சரி பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அவ்வளோ இதாக இருக்கும். அதேமாரி இங்கே கொண்டு வந்து இந்த மாதிரி தண்ணி வைப்பாங்க, பொட்டலம்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க, டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னும் அந்த சால் இன்னும் ஓட்டில் போட்டிருக்கு, ரெண்டாவது சால் இன்னும் ஓட்டில் போல் மேலே அப்படியே குட்டி குட்டி புல்லாக இருக்குது. அது வந்து சால் இந்த இடத்துல ஓடும், தண்ணி வந்து நிரப்பிட்டு இருக்காங்க. தண்ணி நிரப்புறதையும் நான் வந்து காட்டுறேன். அதுமாரி இங்கேயும் உங்களுக்கு வந்து பைப்பாக வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இதுலேயும் வந்து குட்டி குட்டியாக தண்ணி வருது பாருங்க. இது வந்து பைப்பாக போட்டிருப்பாங்க. இது வந்து அண்டை போட்ட வரப்பு. ஸோ வரப்பை வந்து சரி பண்ணிட்டு உள்ள டிராக்டரை இறக்கி அதை சால் ஓட்டி அதுக்கப்புறம் வந்து நடவு பண்ணுவாங்க. சூப்பரில் இந்த ப்ராசஸ்லாம் நைஸ். நம்ம போயிட்டு கை கால் கழுவிட்டு அந்த போரில் தண்ணி குடிச்சிட்டு நம்ம வந்து கிளம்புவோம். இந்த போர் தண்ணிக்கெல்லாம் வந்து ஈடாகுமா? கை கால் கழுவிட்டு நம்ம வந்து இதிலே தண்ணி குடிச்சிக்கலாம். சரி, நம்ம வந்துக்கலாம். அப்பா கல்கண்டு மாதிரி இருக்குங்க தண்ணி, வேற லெவலு. இந்த போர் தண்ணி, இந்த மண்ணு வாசனை அதெல்லாம் வேற லெவல், சூப்பர். அண்ணா வந்து அங்கே ஒர்க்க ஆரம்பிச்சு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து இது வந்து சால் ஓட்டிட்டாங்க, அது வந்து சால் ஓட்டிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே அங்கே போவோம். ரொம்பவே சந்தோஷம் இன்றைக்கி வந்து ஒரு நடவு வந்து பார்த்ததில், அதுமாரி இறங்கி நட்டதில் இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து நடவு பண்ணுறாங்க. இவங்க வந்து சாயங்காலம் ஆறு மணி ஆகுமா இந்த ஆறு ஏக்கர் கிட்ட வந்து முடிக்கிறதுக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்போ பார்த்ததில் அவ்வளோ நட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதேமாதிரி இந்த நாற்று தூக்கி போடுறதெல்லாம் வந்து சூப்பராக அவங்க அப்படியே கேஷுவலாக பண்ணுறாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல. ஸோ உங்களுக்கும் வந்து விவசாயம் நல்லா இருந்து நீங்களும் வந்து நடவெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்கள்.